நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது அஜய் தமிழ் கேமிங். நீங்கள் கேம் பிளே வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா Minecraft one block episode 1. என்ன ப்ரோ சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கான வீடியோ நம்ம மைன்கிராஃப்ட் தான் விளையாட போகிறோம். அதுவும் யாரோடனா அப்பாவி பிச்சைக்காரன். நான் தாங்க அப்பாவி பிச்சைக்காரன். பார்த்துக்கோங்க, அப்பாவி பிச்சைக்காரன் is back with one block. இவன் தான் வந்து அப்பாவி பிச்சைக்காரன். அப்புறம் கைஸ், நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோவும் வந்து ஒன் பிளாக் தான். அந்த ஒன் பிளாக்கை அப்படியே விடாமல் இப்போ நம்ம அதை கன்டினியூ பண்ண போகிறோம். சரிங்க, ரொம்ப பேச வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the game play video. Okay guys, எனக்கு இன்னும் அந்த கண்ட்ரோல்ஸ்லாம் எப்படி மாற்றுறதுனே தெரியாது. இருங்க ஒரு நிமிஷம், இன்னொரு விஷயம் பண்ணுவோம். இதை அழுத்தினோம்னா வரும். Wake up. Hi guys, hi, வணக்கம் வணக்கம். இனிமேல் வந்து வணக்கம் எப்படி தான் பண்ணணும். வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்பா பிச்சைக்காரன் வந்து கூடிய சீக்கிரம் வந்து 500 சப்ஸ்கிரைபர் அடிக்கணும். So please subscribe. Okay, நம்மளோட ஃபஸ்ட்டு பிளாக்கை உடைக்கலாம். ரெண்டாவது பிளாக். டேய் ஆடா பாவிகளா, ரெண்டாவது பிளாக் உடைச்சதுக்கே செத்து போயிட்டுங்களா? ஏய் ஒன் பிளாக்கு நல்லா பண்ணிட்டா போ. அப்படி போ, நல்ல வேலை ஜம்ப் பண்ணிட்டேன்டா. பக்கத்தில் இந்த டைம் டேர்ட் வச்சுக்கிறேன். சாலா டேய் என்ன டெலிபோர்ட் பண்ணிடுச்சு திருப்பி. ஃபஸ்ட்டு வந்து அதை படிக்கல, படிக்கவே இல்லை, அது படிக்கவே இல்லை. அது ரொம்ப காட்டுச்சு. ஃபாரஸ்ட்டு கேவு. ஓகே, ஃபாரஸ்ட்டாக இது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபாரஸ்ட் இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்கு அடுத்து கேவ் இருக்குது. கேவுக்கு அடுத்து என்ன இருக்குலாம் பார்க்கல. ஏய் என்னடா அது உடைய மாட்டேங்குது. மாடு பேக்குனா வந்து உடைய மாட்டேங்குதுங்க. அப்பப்போ வந்து ஏதாவது கோளாறு கொடுக்குது. ஐ பண்ணி இது இந்த இடத்த கொஞ்சம் பெருசாக்குவோம். அப்போ தான் வந்து இந்த இடத்த வந்து நம்மளால் வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, ஐ டேட் தப்பாக வச்சுட்டேன், தப்பான டேட் வச்சுட்டேன். ஐ டேட்டு வரைஞ்சிரு. ஐ பண்ணி இந்த பக்கமாக வா. அப்படின்னு நின்னுக்கலாம். ஓகே. ஏய் ஐயோ மாடு செத்து போச்சு. ஏங்க திடீர்னு ஸ்பான் ஆயிடுச்சுங்க, நான் கவனிக்கவே இல்லை. ஏய் ஒன்ஸ் மோர். இந்த டைம் இந்த மாடை உயிர் காப்பாற்றுறேன். ஐ மாடை இப்போ இங்கே இருக்க, எங்கேயும் நகரக்கூடாது, நவுந்தினா செத்து போயிடுவேன். ஓகே ஓகே, ஒரு பிளாக் செஞ்சாச்சு, இன்னொரு பிளாக்கையும் செஞ்சாச்சு. நான் ரெண்டு விதமான பிளாக் செஞ்சுருக்கேன் நான். இப்போ இந்த இடத்த வந்து ஃபுல்லாக பெருசாக ஆக்குறோம். அதுதான் இப்போ நம்மளோட நெக்ஸ்ட்டு டாஸ்க். ஐ கோழி, என்னடா எல்லா மாம்பும் வந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்குது இங்கே? நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எதுவுமே ஆகலை அப்படின்னு. என்ன அது புதுசாக இருக்கே? ஆனால் அது புதுசாக இருக்குனே, புதுசாக இருக்கு. என்னது? ஆனால் இவ்வளோ நேரம் அது உடையிறதுக்கு.
என்னடா இது, இந்த மாடுனாலே ஏதாவது கேம் வந்து பக் ஆகுதுங்க. மவுஸ் வச்சு நான் அழுத்திக்கிட்டு இருக்கேன், அது உடைய மாட்டேங்குது. ஏங்க அது ஏதோ ஒரு பிளாக் போல இருக்குது, உடையவே இல்லை. அது கையால் அடித்து பார்த்தா உடையலை. அப்போ வேறு ஏதோ ஒரு பிளாக் அது. ஐ இன்னொரு ஆடு. ஆடு இப்போ தான் ஆடே வருது. ஸோ இப்போ நமக்கு ஆடு தேவை. ஏன்னா வந்து பெட்டு ஒன்று செஞ்சாகணும். வெள்ளை ஆடாக இருந்துச்சுன்னா வந்து பரவாயில்ல, இது கலர் கலராக வருமே. நமக்கு வந்து போயிட்டு கிராஸை வச்சு எதுவும் பண்ணவும் முடியாது. நமக்கு வேறு ஏதாவது ஒரு ஆடு கலர் தான் வேணும். ஏய் ஆடு இது ஐயோ, இருந்தாலும் இங்கே வந்து மொத்தமாக நமக்கு தேவையான எல்லா மாபுமே ஸ்பான் ஆயிடுச்சு. அதுதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம். 4 மாபு மேஜராக இருக்கக்கூடிய 4 மாபு இங்கே இருக்குங்க. ஏய் சிப்போ, ஐயையோ சிங் விட சிங், என்னடா இது? டேய் என்னடா டேய், ஏங்க அந்த கோழி பாட்டுக்கு ஜாலியாக பறக்குதுங்க. சரி போங்க, அது பாட்டுக்கு ஜாலியாக பறந்து போகுது, அதுக்கு என்ன இப்போ? என்னடா அது உட்டாவே வந்துக்கிட்டு இருக்குது. நான் இந்த இடத்த பெருசு பண்ணணும்டா. உட்டுலாம் நான் அப்புறமா வீடு கட்டுறதுக்கு தானே தேவை. ஏ பண்ணி போ, பண்ணி பண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு. படம் ஒரு செஸ்ட்டு சந்தோஷம். டேய் கடுப்பேத்தாரா மைன்கிராஃப்ட், ஏன்டா என்னை கடுப்பேத்துற? ஐ பண்ணி போ அப்படி வந்து வந்து இங்கே நின்றுக்குது பாரு இம்சை. ஓகேங்க, திருப்பி வந்து பிளாக். ஏய் என்னடா அது உடையவே மாட்டேங்குது. ஏங்க ஒரு டைம் உடைச்சா பத்தாதா, 2 டைம் உடைக்க வேண்டியதாக இருக்குது. அப்பாடா ஒரு வெள்ளை ஆடு. இதுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த இடத்துல லைட்டாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து இந்த ஆடு எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். இருங்க லைட்டாக மாடிஃபிகேஷன் இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிட வேண்டியதான். இப்போ வந்து ஃபென்ஸ் எல்லாத்தையும் போட்டு இந்த இடத்த லாக் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கடா இங்கே மாடு ஒன்று இருந்துச்சு, எங்கே அது மாடை காணோம், எங்கே போச்சு அந்த மாடு? ஐ பண்ணி நீ தான் பற்றியா அந்த மாடை? மாடை எதாவது பண்ணிட்டீங்களாடா? இது ஹலோ சோல்ஜர், போயிட்டு வா. ஏய் இன்னொரு மாடு போயிட்டு வா. ஐயோ இன்னும் உண்மையில ஜம்ப் ஆயிடுச்சுங்க அது. என் சாடு மாடு, சாரி சாரி. ஏய் தள்ளி போங்கடா. ஏய் போடா. இங்கேயே வந்து நிற்கிறானுங்க மொத்த பேரும், இங்கேயே வந்து குமிகிறானுங்க. எனக்கு வேற எங்கள் ஸ்க்ரீனே சில எத்தனை பேர்ரா வரீங்க, போங்கடா. ஆளை பாரு, லைனாக வந்து நிற்கிறானுங்க. இப்போ நான் எப்படா இங்கே பிளாக்லாம் உடைக்கிறது? அப்பாடா இன்னொரு ஆடு, 2 ஆடு வந்துருச்சு. இப்போ இந்த ஆடுங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல நிற்க வைக்கணும், அது ஒரு பிரச்சனை. இதை எங்களை கொல்லலான்னா கொல்லவும் முடியாது. ஏன்னா கொன்னுட்டோம்னா வந்து திடீர்னு எங்கேயாவது கீழே விழுந்துச்சுன்னா கொல்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதான் பார்க்குறேன். இருங்க வந்து பேசாமல் இப்படி ஒரு ஐடியா போடுவோம். இன்னும் கொஞ்சம் வந்து இந்த இடத்த வந்து பெருசு பண்ணுவோம். அப்போ தான் வந்து ஆடு கீடு எதுவும் கீழே விழுகாது. அப்படின்னு கீழே விழுந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏய் வா இப்படி.
அம்புட்டு தாண்டா, அம்புட்டு தாண்டா. வந்து இந்த சுற்றளவுக்குள்ளேயே வந்து ஆடு மாடு எல்லாத்தையும் ஒன்றா தான் உண்டு. ஏங்க இது ஒரு அடிக்கே வந்து ஜம்ப் ஆயிடுதுங்க. அது இன்னொரு பிரச்சனை இருக்குது. நம்ம ஒரு அடி அடித்தோம்னா அது 10 அடி தாவுது. என்ன பண்ணுறது? அதான் செவுருமே கட்டி அதில் தான் வச்சு இந்த மாடு எல்லாத்தையும் கொல்லணும். அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். உட்டா வருது. எத்தனை உட்டு? ஏ போக அங்கிட்டு. அட எத்தனை பண்ணிடா, என்னடா அது பண்ணமே ஆயிடுச்சுங்க. டேய் எத்தனை பண்ணிடா வரீங்க, போடா அங்கிட்டு. இனி டேட்டு வரங்கண்ணா. அப்பாடா டேட்டா வருதுடா. அடங்க திருப்பி ஒரு பண்ணி மீண்டும் மீண்டுமா. ஏங்க இது ஏதோ ஒரு பிளாக் வருதுங்க. இது என்ன பிளாக்குன்னு தான் தெரில. ஆவுனா வருது. ஆனால் வந்து அது எதுக்கு வருதுன்னே தெரியல. அது என்னன்னு இப்போ உடச்சி பார்த்துடலாம். என்ன பிளாக்காக இருக்கும்? இருங்க முதல்ல. ஏ ஆடு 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 ரொம்ப முக்கியம் இப்போது. நான் ஆடு இல்லாட்டி நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, இதை எடுத்து இங்கே வச்சு இதுக்கு வந்து வெப்பன் செய்யணும். வெப்பன் வேணும். ஓகே, வெப்பன், ஒரு ஆக்ஸ், அப்புறம் ஒரு பிக்காக்ஸ், அப்புறம் கொஞ்சம் ப்ரெட்டு சாப்பிட. Okay, it's time to kill. ஆடு ப்ளீஸ் ப்ளீஸ் வெளியே போய் மட்டும் விழுந்துடாத, வெளியே போய் மட்டும் விழுந்துடாத, நல்லா இருப்ப. ஏங்க எத்தனைங்க? ஆஹா, என்னடா அது 2-3 செஸ்ட் வருது. இது நல்லா இருக்கு. ஓகே ஓகே, அப்புறம் கைஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கான் ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டோம்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ வந்து என்ன பண்ணால், ஒன்று இந்த ஆடை வந்து கொல்லணும். ஆனால் கொல்லணும்னா வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. அந்த ஆடு கீழே போய் விழுந்துடும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏ ஆடு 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 எஜ்ஜில் நிற்கிறேன். போயிடுச்சுடா. ஸோ இப்போ இந்த 2 ஆடையும் நம்ம கொன்று தான் ஆகணும். அப்பாடா ஒன்று செத்துருச்சு. ஐயோ மின்னல் மின்னல் தாக்குகிறது நம்மளை. இன்னொரு ஆடை எஜ்ஜில் நிற்கிது, எஜ்ஜில் நிற்கிது, எஜ்ஜில் நிற்கிது. இப்படி போயிட்டு ஒரே அடி, இன்னொரு அடி. அப்பாடா செத்துருச்சுடா. வந்து 2 ஆடு செத்துருச்சு, 2 உள்ளு இருக்குது. இப்போ இருந்தாலும் வந்து எனக்கு இன்னொரு டவுட்டு. இப்போ இது கீழே விழுந்துச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது நம்மளால். நம்ம இந்த 2 உள்ளேயும் கொண்டு போய் இதுக்குள்ளே வச்சுருவோம். அதான் நம்மளை பொறுத்தளவுக்கு பாதுகாப்பு. மித்த செஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இன்னொன்று வைப்போமா? ஏய் தள்ளி தொலைங்கடா. போயிடுச்சு. ஓகே, நான் என்ன பண்ண போறேன்னா இதை அப்படியே தூக்கி போட்டுருவேன். போ அப்படி. எதுக்கு தேவையில்லாம.
ஆ வாடா, oh my god, oh my god, super super. ஏ ஆடு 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 ஆடு, இப்படி வா இப்படி வா இப்படி வா, அப்போ தான் வந்து உன்னை கொல்ல முடியும். ஆ ஆ ஆ, இப்படி வந்துரு ஆடு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. ஏங்க செத்துருச்சுறான் ஆடு, செத்துருச்சுறான். ஏய் மின்னல் தாக்கிருச்சு. இருந்தாலும் அந்த கீழே இருக்கு. யாரா நீங்க? எங்கிருந்தா பிக்லின்லாம் எங்கிருந்தா வந்தீங்க? போ, போயிட்டு வா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க இன்னொரு லூசு பையன் வந்து அடிச்சிட்டாங்க. லூசு பையன்லாம். நல்ல வேளை இங்கே எத்தனை போன்வீல் இருக்கு. ஆ? யாருக்கிட்ட போடா போடா வெங்காயம். எங்கேருந்து எங்கே வந்து யாருக்கிட்ட? ஆ எங்கே வந்து யாருக்கிட்ட வச்சுக்காத எங்க கிட்ட. ஐயோ ஏங்க மின்னல்லாம் அடிக்குதுங்க. இந்த சேஃபாக இருக்க வேண்டியது நல்லது. ஐயோ ஒரு உள்ளு இருந்துச்சுன்னா என்ன நான் வந்து நீ சர்வே பண்ணியிருப்பேன். சரி குட்டி பண்ணி நீ உயிரோட போ, உன்னை எதுவும் பண்ண தோணலை எனக்கு. சார் இன்னும் ஒரு ஆடு, ஒரே ஒரு ஆடு, எப்படியோ ஒரு ஆடு வந்துச்சுன்னா ஆடை வெட்டிட வேண்டியதுதான் இன்னைக்கு. Update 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 பண்ணுறதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த இடத்துல லைட்டாக மாடிஃபிகேஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அடுத்து ஏதாவது மாப்பு வந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை கேப்சர் பண்ணி ஆகணும். அப்பாடா, ஆனால் மின்னல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. மின்னலே என்னை பயமுறுத்தாதே. ஆ கமான். ஆ திருப்பி அப்டேட் வந்துச்சுடா. ஐயோ இது என்னடா இது கல்லாடாது? ஏங்க கல் வர ஆரம்பிச்சிச்சுங்க இப்போ வந்து ஏய் லூசு நாயே. ஓ my God, இருந்த மொத்த ஐட்டமும் போச்சு. Hello shit. Okay sapling இருக்குது. சாப்ளிங் தூக்கி இந்த ஓரமாக வச்சிட வேண்டியதான். இதை தூக்கி இங்கே வச்சு இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. என்ன மூளை முறுக்குலாம் வைப்போம். ஏங்க இந்த லூசு நாய் வந்து வெடிச்சிட்டாங்க. கலெக்ட் பண்ணி வச்சிருந்த 2 உள்ளும் போச்சு, இருந்த சில இதுவும் போச்சு, என்ன எக்யூப்மெண்ட்ஸும் போச்சு. இப்போ வந்து என்கிட்ட உட்டு 4 தான் இருக்குது. இதை வச்சு நான் வந்து கிராஃப்டிங் டெஸ்ட் பண்ணாலும் வந்து எனக்கு அவ்வளோதான், உண்டு முடிஞ்சுச்சு. வந்து எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. இந்த கிராஃப்டிங் டேபிள் ஆனால் இப்படி ஓரமாக வச்சுக்க வேண்டியதான். ஆஹா இந்த உட்டெல்லாம் இப்போ வெட்டுறது ரொம்ப கஷ்டம்டா எனக்கு.
ஓகே, வராது, இது வராது. ஏங்க ஸ்டோனுங்க, ஐயோ இந்த லூசு நாயினால் வந்து எல்லாமே போச்சுடா. லூசுப்ப. ஏங்க திடீர்னு வந்து வெடிக்கிறாங்க. இப்படி இல்லாமடா ஏதாவது ஜம்ப் ஸ்கேர்லாம் இப்படி கொடுப்பீங்களாடா? சே காரணம். அப்பாடா டேட்டு வருது. ஒரு டேட்டு தான்டா வந்துச்சு. அதுக்குள்ளே ஏன்டா உங்களுக்கு பொறுக்கலையாடா? ஆ டார்க் ரூட்டுக்கு ஏய் இதை நான் கவனிக்கவே இல்லையே. இருந்தாலும் இதை வச்சு நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? ஏதாவது ஓப்பன் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸ்வாடு கூட பண்ண முடியாது. இப்போதைக்கு நானும் இந்த குட்டி பண்ணி மட்டும்தான் இங்கே இருக்கோம். ஆஹா, என்னடா அப்பாவி பிச்சைக்காரனுக்கு இப்படிலாம் ஆகுது, கஷ்ட காலம். ஆ ஓரெல்லாம் வருதுங்க, செம்மையான ஊருங்க இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏய் உள்ள வேலை பிளாக்கை தூக்கி போட்டிருப்பேன். ஆஹா ஏங்க இன்னும் ஒரே ஒரு அதாவது காபிள் ஸ்டோன் வந்து 3 காபிள் ஸ்டோன்ஸ்னால் வந்து நம்ம வந்து இது செஞ்சிடலாம். அதாவது எது செய்யலாம்னா பிக்காக்ஸ் ஸ்டோன் பிக்காக்ஸ் செஞ்சிடலாம். அது இருந்துச்சுன்னா வந்து இதெல்லாம் உடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஆக்சுவலி இதுவும் வராது, டார்ச்சும் செய்ய முடியாது நம்மளால். ஏன்னா வந்து இதுவும் உடஞ்சிரும். ஏ போடு, wood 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 chest armour இருக்குங்க, ஆர்மர் இருக்குது. இது அப்படியே உடச்சி எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, 2 மாடுகள். ஆனால் இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு தான் எனக்கு தெரியாது. ஓகே, இப்போ நான் வந்து இதை தூக்கி மண்டையில் போட்டுக்கிறேன். ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா இதையும் தூக்கி அதை போட்டுக்கலாம்ல. இப்போ என்ன பண்ணணும்னா இதை உடைக்கணும். இதை உடச்சி நான் அதுக்கப்புறமா எடுத்து நான் செய்யறதுக்குள்ளே விளங்கிடும்டா. அடுத்து இன்னொரு க்ரீப்பரை தூக்கி போடுவானுங்க, நான் அது வெடிக்கும், நான் அதோட செத்து போயிடுவேன். இதானேடா உங்கள் பிளானு தெரிஞ்சிச்சுடா. ஏங்க ஏங்க செம்மையான ஓருங்க, எல்லா ஊரும் வேஸ்ட்டாக போகுதே. ஆய் இன்னும் வந்து ஒரு மூணே மூணு இது காபிள் ஸ்டோன்லாம் நம்மளால் எடுக்க முடியாது. வுட்டு வந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். டேட்டு வருது, டேட்டே வருது, டேட். ஓகே, அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த சாப்ளிங் மேலே தான் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏங்க இங்கே இருந்த மொத்த ஐட்டமும் காலிங்க. இதுக்குள்ளே தான் வந்து இது வச்சுருந்தேன், போன் வீல் வச்சுருந்தேன், அதுவும் காலி. கரும, இதெல்லாம் எதுக்கு இருக்குது? பிளான்கா? வெயிட் பண்ணு.
தூக்கி இங்கே வை. Oh my god, oh my god, pickaxe finally. போங்கடாங்க. டேய் ஆடா பாவி, டேய் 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 டேய், இவன் யாரா அவன்? ஆ போடா, ஆ போடா, டேய் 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 டேய், அமைதியாக இருங்கடா. ஏங்க நான் இருக்க ஏரியாவில் இப்போ மழை பிடிச்சிருச்சுங்க. நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு மழை அடிக்கி, மழை பெய்யுது. ஐயோ குட்டி பண்ணி, குட்டி பண்ணி செத்து போச்சு. Spider spider spider, ஏய் ஸ்பைடர் போய் தொலைங்கடாங்கிட்டு. நான் உடனே அவனோ ஒருத்தன் கிளம்பி வந்துடுறான். அப்புறம் அவனை கொல்றதுக்குள்ளே டைம் ஆயிடுது. ஜூம்பி, ஆய் ஜூம்பி போடா. ஓகே, 3 காப்பி ஸ்டோன் வந்துச்சு. ஒரு இதுவும் இருக்கா? ஓகே, சந்தோஷம்டா. இதை தூக்கி இங்கே போட்டு 4 டார்ச்சை செஞ்சு வைப்போம். 4 டார்ச்சை எப்படி மூளை முழுக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்கட்டும். ஏன்னா வந்து ஒரு நெருப்பு இருந்துச்சுன்னா இந்த மரம் ஈஸியாக வளரும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. நம்பிக்கையை உடைக்காமல் சீக்கிரமாக வந்தால் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த பிக்காக்ஸ் உடஞ்சிரும். அவ்வளோதான், உடஞ்சிருமா? இப்போ உடஞ்சிரும்டா பிக்காக்ஸ், உடஞ்சிரும்டா. ஏன்னா உடையல, உடஞ்சிருமே. அந்த உடஞ்சிருச்சு. இப்போ போய்ட்டு தான் நான் வந்து வேறு ஏதாவது செய்வேன். ஓ, இதை வச்சு பட்டன் தான் செய்ய முடியுமாடா? அப்படி பார்த்தா இன்னும் வந்து இன்னும் ஒரு இது வேணும். கரெக்டாக இந்த செஸ்ட்லாம் எதுக்கு இருக்கு? போ காரம், தேவையில்லாமல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு. ஓகே, இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ண வேண்டிய பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் வந்து இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். அது வரைக்கும் stay tune with the Pichaikkaran of ATG. ஓகேவா guys? Bye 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 guys.